தமிழ் எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே சுமங்கலி பூஜைக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. சாமி சிலை எல்லாமே வச்சு டெக்கரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வராரு சேது, வந்து கிட்ட நிற்கிறாரு. இங்கே வா தமிழ் அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னையா எதுக்குங்க கூப்பிடுறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கேட்குறாரு, இங்கே பாரு, நான் கேட்குற கேள்வி எல்லாத்துக்குமே நீ கரெக்டாக பதில் சொல்லணும் அப்படின்னு சேது சொல்கிறாரு. சொல்லுங்கள் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லை, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்னல. ஆ ஆமாங்க, இப்போ எதுக்கு அதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு நான் தண்டனை அனுபவிச்சுட்ருக்கேன்ல, நான் தான் இப்போ வெளியே தானே இருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், நான் அதுக்காக கேட்கல, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ கரெக்டாக பதில் சொல்லு. இங்கே பாரு, அன்னைக்கு நீ எப்போ ஃபோன் பண்ண, எதுக்காக நீ ஃபோன் பண்ண, எல்லாமே எனக்கு கரெக்டாக சொல்லு. ஆறுமுகன்ற அவர்கிட்ட அந்த ஃபோன் வாங்கி நீ ஃபோன் பண்ணியா அப்படின்னு சேது சார் கேட்குறாரு. இல்லையே, யார் அது ஆறுமுகம்? எனக்கு ஆறுமுகம்லாம் யாரையுமே தெரியாதே, நான் யார்கிட்டயும் ஃபோன்லாம் வாங்கி ஃபோன் பண்ணலையே அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். சரி, அப்போ நீ எப்படி பண்ண அப்படின்னு சேது கேட்குறாரு. இல்லை, என்னை வந்துட்டு வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க, எனக்கு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு நான் போயிட போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், என்ன பண்ணலாம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். வீட்டில் லேண்ட்லைன் இருந்தது, அதில் இருந்து தான் நான் ஃபோன் பண்ணேன். அப்படியா, நீ அங்கேருந்தா ஃபோன் பண்ண, அப்போ ஆறுமுகன்ற யாரையுமே உனக்கு தெரியாதா அப்படின்னு சேது கேட்குறாரு. எனக்கு தெரியாதுங்க ஆறுமுகம்னா. ஆமாம், யார் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி, நீ எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ண, கரெக்டாக யோசித்து சொல்லு அப்படின்னு சேது கேட்குறாரு. நானா நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். என்னது நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு சேது கேட்குறாரு. ஆமாங்க, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். சரி, அதுக்கு அப்புறம் காலையில் நீ ஃபோன் பண்ணியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சேது கேட்குறாரு. இல்லைங்க, நான் ஃபோன்லாம் பண்ணலைங்க, அவ்வளோதான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்போது தமிழ் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்கா, அப்போது நைட்டு தானே போலீஸ் வந்திருக்கணும், எதுக்கு கரெக்டாக தாலி கட்டும் போது அப்பாவை அரெஸ்ட் பண்ணாங்க, அப்போ காலையில் யார் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க? ஏதோ தப்பாக இருக்கே, ஆறுமுகம் தமிழ் தான் ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்கிறான், ஆனால் அது உண்மை இல்லை, தமிழ் ஃபோனே வாங்கலை, இவன் எதுக்காக பொய் சொன்னான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு. ஆமாங்க, யார் அது ஆறுமுகம், நீங்கள் எதுவுமே சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. இல்லை தமிழ், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு சேது. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. யோசிக்கிறாரு, யாராக இருக்கும், ஏதோ தப்பாக இருக்கே, ஏதோ தப்பு பண்ணுறாங்க, யாரோ சதி பண்ணிகிட்ருக்காங்க, ஒன்றுமே புரியலையே, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு. இந்த கல்யாணம் மட்டும் நடந்துடவே கூடாது, எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த கல்யாணம் நடந்துடவே கூடாது, நான் தாமரை கழுத்தில் தாலி கட்டவே மாட்டேன், கண்டுபிடிக்கிறேன், எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேதுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
வீட்டில் இருக்காரு. தமிழோட அப்பா நல்லா குடிச்சிட்ருக்காரு. அங்கேருந்து வசந்தி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னங்க என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க, இப்படி குடிச்சிட்ருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்கு நாளைக்கு அங்கே என்ன என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கல்ல? அவள் என்னன்னா சுமங்கலி பூஜை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்கள் இங்கே குடிச்சிட்ருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீங்கள் தானே இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொன்னீங்க, எதுவுமே நீங்கள் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு வசந்தி, என்னை பார்த்தா சரக்கு அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கா? இல்லை யோசிச்சுட்ருக்கேன், என்ன பண்ணலாம் நான் யோசிச்சுட்ருக்கேன். என்னங்க யோசிச்சுட்டு இருந்தால் எப்போங்க பண்ணுறது? நாளைக்கு கல்யாணம் நடக்க போதுங்க, ஏதாவது தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு வசந்தி, இங்கே பாரு, பேப்பரை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இருக்குது பேப்பரில் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த பேப்பரில் என்ன போட்டிருக்கு தெரியுமா? தலைவர் மதுரைக்கு நாளைக்கு வராரு, அந்த இடத்துக்கு நான் போக போகிறேன். போயிட்டு அங்கே நான் என்னோடய பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நான் அங்கே நியாயம் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்குமாங்க, அவங்கெல்லாம் பெரிய கட்சி தலைவர் அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க வசந்தி. இங்கே பாரு, எல்லாமே நடக்கும், என்னால் முடியும், கண்டிப்பாக என் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வழியாக என் பொண்ணோட வாழ்க்கை காப்பாற்றினா போதும், பாவங்க தமிழ், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாரு, என்னோட பொண்ணோட வாழ்க்கையை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன், எந்த காரணத்துக்கும் சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. வசந்தி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாமே புடவெல்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. புடவெல்லாம் மாற்றிட்டே இருக்கும்போது, ஏய் என்னடி இந்த புடவை கட்டிட்டு இருக்க, உனக்கு நான் எடுத்து கொடுத்த புடவை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. அம்மா அந்த புடவை நான் கட்டலம்மா, நான் இந்த புடவை ப்ளூ கலரில் இதை நான் கட்டிட்டேன், அந்த புடவை வந்துட்டு உள்ளதாம்மா இருக்கும் பீரோவில், அந்த புடவை நீ கட்டிக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே போய் தேடுறாங்க. தேடி பார்த்தா புடவை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா வேறு வேறு கலரில் இருக்குது. என்ன இது புடவை நாம் எடுத்தது ஒன்று வேறு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்கு அவங்க பொண்ணு சித்ரா சொல்கிறாங்க, ஆமாம்மா கலர் மாறி இருக்குது, ஒருவேளை அவங்க தப்பாக கொடுத்துட்டாங்களோ, சரி ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க. ஆ அதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க. தாமரையோட அம்மா வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன எனக்கு என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க மதினி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க அத்தாச்சி, நாங்கள் ஒரு சாரீ எடுத்தோம், நாங்கள் வந்து கோல்டன் கலரில் எடுத்தோம், இங்கே இதில் இருக்க சாரீ வேறு கலரில் இருக்குது, என்ன பண்ணீங்க, ஏன் மாற்றி கீத்தி யாருக்காவது கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. ஐயோ நான் மாற்றிலாம் கொடுக்கல, நீங்கள் சாரீ எடுத்தீங்களா, நான் கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் எடுத்தீங்கள சாரீ, அதை நீங்கள் போயிட்டீங்க, அதுக்கப்புறம் ரேட்டை பார்த்தா ஒரு லட்ச ரூபா போட்டிருக்கு, அவ அவளது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கு, இவ்வளோ பணம் கொடுத்து எதுக்காக எடுக்கணும், என் பொண்ணுக்கு எடுத்தால் கூட பரவாயில்ல, ஏதோ கல்யாண பொண்ணுக்கு எடுக்கலாம், நீங்கள் என்ன சும்மா ஒரு ஆசீர்வாதம் தானே பண்ண போகிறீங்க, எதுக்கு அவ்வளோ ரேட்டில் சாரீ? அதனால தான் அந்த சாரீலாம் திருப்பி கொடுத்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலரில் எடுத்திருக்கேன், இங்கே பாருங்கள் இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்திரி. அதை கேட்கும் போது ஈஸ்வரிக்கும் சித்ராக்கும் அப்படியே கடுப்பாகுது, அப்படியே கோவமாக வருது. ஆ எனக்கு நிறைய வேலை இருக்குது மதினி, நான் போயிட்டு தாமரையை ரெடி பண்ணணும், நிறைய வேலை இருக்குது, நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க.
அவங்க போன உடனே அப்படியே கோவமாக வருது ஈஸ்வரிக்கு. பாத்தியா இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தியா? ஆமாம்மா, இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே எப்படி பண்ணுறாங்க பாருமா, நாம் எடுத்த ஒரு லட்ச ரூபா புடவைய மாற்றி வச்சிருக்காங்க. அப்பப்பா இவங்க ஆட்டம் தாங்கவே முடியல. நீ தானம்மா இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீ எல்லாமே பண்ண, உன்கிட்ட வந்து மடிப்பிச்செல்லாம் கேட்டாங்க, கடைசியில் பாத்தியா நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சித்ரா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியுதுடி, இவ சரியானவ இவ தான், ஆனால் மாட்டுவா, இவளை இப்படியே விட்டுருவனா கண்டிப்பாக இவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமாக வருது. இவ எடுத்து கொடுத்த சாரிலாம் கட்ட வேணாம், நம்ம கிட்ட இருக்க சாரி நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே போகிறாங்க தாமரையோட அம்மா. ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு புடவை எடுப்பாங்களாம், அதை நாங்கள் எடுத்து கொடுக்கணுமா, எங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் தேவை கிடையாது, நான் எடுத்து கொடுத்த புடவையே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க தாமரை. அவங்க அம்மாவும் வராங்க. ஏய் என்னடி எழுந்து கிளம்புடி, டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் பார்த்துக்கலாமா, என்னம்மா இப்போ பிரச்சனை, கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் எவ்வளோ டென்ஷனாக இருக்கேன் தெரியுமா, அந்த தமிழ் எப்போ என்ன பண்ணுவானே தெரியல, அதை பற்றி நான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா முக்கால்வாசி கிணற தாண்டியாச்சு, இப்போ போய் யோசிச்சுட்ருக்க, கண்டிப்பாக மாமா எனக்கு தாம்மா, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, நீ ஏம்மா இவ்வளோ சந்தேகப்படுற, அந்த தமிழால் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, சும்மா சவால் விடுவா, அப்புறம் வேஸ்ட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. இங்கே பாருடி, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா? அந்த தமிழ்னு இல்லை, எல்லாருமே கல்யாணத்தை நிறுத்தணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அது வரைக்கும் நம்ம அடக்கி வாசிக்கணும், புரியுதா? உன்கிட்டயும் சொல்கிறேன், அமைதியாக இரு, எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா நீ பயந்துட்டு இருக்காத, கண்டிப்பாக மாமா உன்னை கல்யாணம் பண்ணிப்போம்மா, போம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தாமரை. ஐயோ இவ வேற இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும்னு சொல்லிட்டு பதட்டமாக இருக்கேன், இவளுக்கு அந்த பதட்டம் ஏதாவது இருக்கா? ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கா, என் டென்ஷன் இவளுக்கு புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாவத்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, பாட்டி, சேதுவோட அம்மா எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து வராரு. இங்கே பாருங்கம்மா, கல்யாணத்துக்கு தேவையான இலைக்கட்டு நான் கொண்டு வந்திருக்கேன், அது எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. யாருமே பதிலே சொல்ல மாட்டாங்க, அப்படியே அமைதியாக இருக்காங்க. சேதுவோட அம்மா கிட்ட போய் கேட்டா கேட்குறாங்க, இங்கே பாருங்க எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் அமைதியாக இருக்காங்க. பாட்டி கிட்ட போய் கேட்குறாங்க. டேய் போடா, உனக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. என்ன பாட்டி திட்டுறாங்க, நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சேதுவோட அம்மா கிட்ட கேட்குறாங்க. எனக்கு தெரியல, அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து தாமரோட அப்பா கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த இலைக்கட்டை கொண்டு வந்திருக்கேன், இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. டேய் இலைக்கட்டை தானே கொண்டு வந்திருக்க, ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு போயேன், அது என்ன ஒவ்வொருத்தவங்கிட்டயா போய் கேட்டுட்ருக்க, போ அப்படின்னு சொல்கிறாரு. அதை வச்சுட்டு போகும்போது யோசிக்கிறாரு, என்ன இது எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இந்த வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னாங்க, ஆனால் கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியலையே, எல்லாரும் ஒரு மாதிரி இப்படி கலையே இல்லாமல் இருக்காங்களே, என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலை வைக்கிறவர் யோசிச்சுட்டு அப்படியே போகிறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க தமிழ். அங்கேருந்து மலரும் வராங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. இங்கே பாரு தமிழ், கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்துடவே கூடாது, எல்லாமே உனக்கு சாதகமாக தான் அமையணும் அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கக்கா, கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் எனக்கு தான். எந்த காரணத்தை கொண்டும் என் வீட்டுக்காரர் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த கடவுளோட துணை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் எனக்கு தான் அப்படின்னு ம தமிழ் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தமிழ், நீ நினச்ச மாதிரி நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். சேது கண்டிப்பாக தாமரையை கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அப்படி பண்ணிட்டு அவன் வாழ்க்கை என்ன ஆகும் கடவுளே, கடைசி நேரம் வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பதட்டமே பட வேணாம். கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் எனக்கு தான். நான் யாருக்காகவும் அவர் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மலர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல தமிழ், கடைசி நேரம் வரைக்கும் நீ விட்டு கொடுக்காம இருக்க, உன் மனசில் நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை உன்னை காப்பாற்றணும், அந்த கடவுள் தான் உனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என் மாமாவை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இவங்க எல்லாரும் சதி பண்ணுறாங்க, அது எல்லாமே கண்டிப்பாக கடைசி நேரத்துலையாவது தெரியும், என் மாமா எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. கடவுளே, நீ எப்பவுமே எனக்கே துணையாக இருக்கணும், எந்த காரணத்தை கொண்டும் என்னை நீ கைவிட மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு.